அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். இது ரவிக்குமாரின் அரசியல் உண்மைகள். இன்றைய அரசியல் உண்மைகளில் நிறைய நம்ம வீடியோ கிளிப்ஸோடு பார்க்க போகிறோம். அதையும் தாண்டி கொஞ்சம் கொஞ்சமாக திமுகவுக்கு அப்படியே எதிர்ப்பு அலைகள் ஒரு பக்கம் வந்துட்டு தாங்க இருக்குது. ஆயிரம் ரூபா வாங்காதவங்க நிறைய அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களோட காரை மறித்து எங்களுக்கு ஏன் ஆயிரம் ரூபாய் கொடுக்கலன்ற மாதிரிலாம் வந்து கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு சில பகுதிகளில் நிறைய எதிர்ப்புகள் கொஞ்சம் இருக்க தான் செய்கிறது. அதற்கான வீடியோ பதிவுகள் சன் டிவிலே விட்டுருக்காங்கன்னும் போது கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்தது. ஸோ ஏன் எதனால் திமுக பக்கம் இருந்து கொஞ்சம் எதிர்ப்பு கிளப்பி இருக்கிறதுன்றதையும் நம்ம பார்த்துட்டு இந்த வீடியோ பதிவுக்குள்ளே நுழையலாம் நம்ம. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நாடி நரம்பெல்லாம் முறுக்கேறி ஒரு கட்சிக்காக எப்படி உழைக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ பதிவை பாருங்கள். அப்போ தான் ஒரு கட்சிக்காக நம்ம முழுமையாக அர்ப்பணிக்க முடியும் அப்படின்றதுல இந்த வீடியோ பதிவு மூலிமா நம்மளுக்கு தெரிந்துவிடும்.
நீ முழுமையான விடுதலை சிறுத்தையாக வேண்டுமானால் ஒவ்வொரு விடுதலை சிறுத்தையின் மீதும் குறைந்தது பத்து வழக்குகள் பதிவாக வேண்டும். போலீஸ் கேஸ் போட்டா சில பேர் பேக் அடிச்சிருவாங்க, ஓடிடுவாங்க. அப்ப நீ உண்மையான விடுதலை சிறுத்தையா இருந்தா கேஸ் போட்டா போடட்டும், பயப்படாத. என்ன கேஸ் போட்டுருவான்? One forty seven unlawful assembly, எல்லார் மேலேயும் அதான் போடுவாங்க. அப்புறம் எங்கேயாவது கல் எடுத்து அடிச்சுட்டா த்ரீ not seven போடுவாங்க. அப்புறம் பப்ளிக் ப்ராப்பர்ட்டி டேமேஜ் ஆக்ட் போடுவாங்க, கண்ணாடி உடைச்சிட்டா. பேருந்து மேல கண்ணாடி பட்டா த்ரீ not seven கூட போடுவாங்க. போடட்டும்.
இந்த எலெக்ஷன்னு வந்துட்டால் அப்படியே கண்ணு தண்ணி விட்டு கதறி அண்ணி அண்ணி அப்படின்னு அவங்க கதறி அழுறதெல்லாம் பார்த்தா எனக்கே கொஞ்சம் வேதனையாக தான் இருக்குது. ரிஷிவந்தியம் தொகுதியில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் திடீர்னு பேசிக்கொண்டு இருக்கும்போதே கணவர் இப்போ விஜயகாந்த் அவர்களோட ஞாபகம் வந்ததோ என்னமோ தெரியவில்லை, அப்படியே தேம்பி தேம்பி அழுது அழுது தொண்டைகள் வறண்டவரால் பேச முடியாமல் கீழே இருக்கக்கூடிய தொண்டர்கள் அண்ணி அண்ணி என்று கதறுகின்ற வீடியோ பதிவை நீங்கள் பார்த்து விடுங்கள். தேர்தல்னு வந்துட்டு அது சகஜம்தான், இருந்தாலும் கணவருடைய ஞாபகம் வந்திருக்குமோ அப்படின்ற மாதிரியும் ஒரு ஆங்கிளில் இதை சொல்கிறாங்க.
கூட்டுரோட்ல அவர் கூட வாழ்ந்த நாட்கள் தான். கேப்டன் கூட நம்ம வாழ்ந்த.
இன்னொரு ஆங்கிளில் பார்த்தோம் அப்படின்னா ராசா அவர்கள் ராசா அவர்கள் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன பேசியிருந்தாருன்னா, பொதுவாக இந்துக்கள் அப்படின்னாவே சூத்திரர்கள், சூத்திரர்கள் சூத்திரர்கள் அப்படின்னாவே வந்து விபச்சாரிகளோட மகன்கள் தான் அப்படின்ற மாதிரி அவர் இந்து கோயிலுக்கு ரொம்ப எதிராக பேசுவார். இந்துக்கள்னாவே முடியாது, ஏன்னா அவர் பெரியாரோட அடுத்த வாரிசு நான் தான் அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருந்தார் இல்லையா? இந்த வீடியோ பதிவும் பார்த்துடுங்க.
இந்துவாக இருக்கிற வரை நீ சூத்திரன், சூத்திரனாக இருக்கிற வரை நான் விப நீ விபச்சாரின் மகன், இந்துவாக இருக்கிற வரை நீ பஞ்சவன், இந்துவாக இருக்கிற வரை நீ தீண்டத்தாகாதவன். எத்தனை பேர் விபச்சாரி மகனாக இருக்க விரும்புகிறீர்கள், எத்தனை பேர் தீண்டத்தகாதவனாக இருக்க விரும்புகிறீர்கள் என்கின்ற கேள்வியை உரக்கச் சொன்னால்தான் அது சனாதனத்தை முறியடிக்கின்ற அடிநாதமாக அமையும் என்பதை விடுதலையும் முரசொலியும் திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிடர் கழகமும் எடுக்க வேண்டிய காலம்.
இந்த வீடியோ பதிவு முடிஞ்சதுக்கப்புறம் கூட இன்னொரு விஷயத்தை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். குறிப்பாக அவர் என்ன சொன்னார்னா, என்னுடைய மனைவி வந்து தீவிர ராமர் பக்தராம், ராம பக்தருக்காகவே உருகி உருகி வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கும் எதிர்த்தரப்பில் இருந்து என்ன சொன்னாங்கன்னா, ஐயா உங்கள் மனைவி வந்து கிறிஸ்துவ முறைப்படி தானே நீங்கள் அடக்கம் பண்ணீங்க, எப்படிங்க உங்கள் மனைவி பேர் ராமர் பக்தர்ன்றது புதுசாக இருக்கிறதே அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஒரு சில இடத்துல திமுகனுடைய அமைச்சர்களோ இல்லை வேட்பாளர்களோ போகும் பட்சத்தில் நீங்கள் எங்களுக்கு ரோடு போடல, மற்றது பண்ணல, தங்கத்தமிழ் செல்வன் அவர்கள் போகும்போது கூட ஏன் எங்களுக்கு இருபது வருஷமாக ரோடு போடாமல் இருக்கீங்க, இப்போ வந்து என்னத்தை பண்ண போகிறீங்கன்ற அளவுக்குலாம். ஏன்னா தொடர்ந்து ஒரு மூன்று ரெண்டரை வருஷத்துக்கு மேலே ஆட்சியில் இருந்திருக்காங்க. எல்லாருடைய பிரதான குறிக்கோளுமே வந்து அந்த ஆயிரம் ரூபாயே பெரிய அளவுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணி பேசுகிறாங்க. உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் மீண்டும் வரணும் அப்படின்னா, உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் திமுகவுக்கு ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு சிவகங்கை தொகுதி வேட்பாளரான கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் நேரடியாக சொல்லியிருந்தாங்க. இது வந்து ஒரு வகையான பொருளாதார யுக்தி. அந்த பொருளாதார யுக்தியில் வந்து ஸ்டாலின் அவர்கள் வெற்றி பெற்று விட்டார். ஆனால் உங்களுக்கு திரும்பி கிடைக்க வேண்டும் என்றால் எங்களுக்கு ஓட்டளிங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய ஒரு சில வீடியோ கிளிப்ஸ் இருக்குது, பணப்பட்டுவாடாவாக இருக்கட்டும், இது எல்லா வீடியோ கிளிப்ஸும் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துடுங்க. நம்ம நம்ம டீட்டெயிலாக பேச வேண்டியது இருக்கிறது.
இந்த ஆயிரம் ரூபாய் தொடரணும்னா, இந்த உரிமை தொகை தொடர வேண்டும் என்றால் நீங்கள் வாக்களிக்கவே சின்னம் கை சின்னம்.
சின்னத்தால் உதய சூரியன், உதய சூரியன், உதய சூரியன், உதய சூரியன், உதய சூரியன். இன்றைக்கு பெண்கள் இலவசமாக பஸ்ஸிலே பயணிக்க உதய சூரியன் என்று வாக்கு கேட்க வேண்டும். ஒன்னே ஒன்னு நான் இப்பயே சொல்றேன், மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தா நம்ம ஆட்டுக்கறியும் சாப்பிட முடியாது, மாட்டுக்கறியும் சாப்பிட முடியாது, கோழிக்கறியும் சாப்பிட முடியாது, எதுவுமே சாப்பிட முடியாது. தயிர் சாதம், புளி சாதம், அப்புறம் என்ன சொல்லுவாங்க, இந்த சாம்பார் சாதம், இதான் சாப்பிட முடியும். நம்ம இந்த கோயில்ல, முத்துமாரியம்மன் கோயில்ல ஆடி மாசம் கூழ் ஊத்தி கூழ் ஊத்தி படையல் போட்டு சாப்பிட முடியாது. எனவே அனைவருக்கும் நன்றி கூறி வேட்பாளர் நன்றி கூறுவார்.
இந்த என்னது? யார? யோ, இங்க வந்து கேளு, அங்க நின்னு எதுக்கு பேசிக்கிற? இங்க வா, மேல வா, நான் பதில் சொல்றேன். மேல வா, பதில் சொல்றேன். இந்த மாதிரி வேலையா உனக்கு என்னையா தெரியும்? ஜனங்களை ஏமாத்துறீங்களா? ஏழு கோடி ரூபாய்க்கு வேலை யார் கொடுத்தது? நாங்க போட்டது. ஏழு கோடி ரூபாய்க்கு யார் போட்டதுமா? தளபதி மு க ஸ்டாலின் ஐயா இங்க ரோடு கொடுக்க சொல்லி நான் எம்எல்ஏ பரிந்துரையில போடப்பட்டதுதான். இந்த டேங்க் கட்டி கொடுத்தது நானு எம்எல்ஏ, வேற யாரும் கிடையாது.
பண்றவங்க ஏதாவது சொல்லின்னு இருப்பாங்க, மத்தவங்க செஞ்சதுக்கு தான் லேபிள் ஓட்டுறவங்க சொல்லுவான். அதுக்கு நாங்க உடனே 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 கிடையாது. என்னைக்குமே நாங்க வந்து நேரடியா மக்களை சந்திக்கிறோங்க. இப்ப ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு ஜனங்களுக்கு மகளிர் உரிமை தொகை யார் கொடுக்குறாரு? முதலமைச்சர் தானே கொடுக்குறாரு. வேற யாரா கொடுக்குறாங்களா? வேற யாரா கொடுக்குறாங்களா சொல்லுங்க. ஆஹ் இது நாடாளுமன்ற உறுப்பினர் நம்ம ஜெயக்குமார் அண்ணன் இருக்கும்போது இந்த ஐமாஸ் லைட்ஸ் கொடுத்தது. வேற யார் கொடுத்தது? வேற யார் யார் கொடுத்தது? எம்எல்ஏ என்ன செஞ்சாராம்? திமுக ஆட்சிக்கு வந்துதான் அந்த உளுந்தையில ரோடு போடப்பட்டு இவ்வளவு.
ஸோ நம்ம இது வரைக்கும் பார்த்த வீடியோ பதிவில் நம்ம என்ன தெரிஞ்சுக்க வேண்டி இருக்கிறது அப்படின்னா, ஓவராலாகவே ஆளுங்கட்சிக்கு கொஞ்சம் எதிர்ப்பு ஒரு சில பகுதிகளில் நீங்கள் அளித்த வாக்குறுதிகள் இல்லை அப்படின்றது ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா, ஆன்டி கேம்பிங்னா தொடர்ந்து இப்போ கரூரில் ஜோதிமணி அவர்கள் பிரச்சாரம் பண்ணும்போது நீங்கள் எங்கள் தொகுதிக்கு அப்போ பார்த்தது இப்போ தான் வரீங்க, நன்றி தெரிவிக்க கூட வரல அப்படின்ற ஒரு வீடியோ பதிவுலாம் வந்து நிறைய அளவுக்கு வந்திருக்கிறது. ஆனால் இன்னொரு ஆங்கிளில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, போன தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து எந்த அளவுக்கு ஜெயித்தாங்க அப்படின்னாங்கன்னா, ஆறு லட்சம் ஓட்டு தம்பிதுரை அவர்கள் ஏடிஎம்கே கரூர் தொகுதியில் ரெண்டு லட்சம், கிட்டத்தட்ட நாலு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயித்தாங்க. அதனால் அது ஒரு சில ஓட்டு எதிர்ப்பு வச்சு நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. ஆனால் கள நிலவரம் என்பது வேறு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும். முன்ன இருந்த அந்த நிலவரம் என்பது திமுக எளிதாக ஜெயிச்சிரும் அப்படின்ற ஒரு பிம்பத்தை வந்து இப்பொழுது அப்படியே உடைச்சிருக்கு. கொஞ்சம் இல்லை எதிர்ப்பு மனநிலை இருக்கிறது, மக்கள் வந்து நிறைய கேள்விகள் கேட்குறாங்க, போகிற இடத்துலலாம் எங்களுக்கு அது வரல இது வரலன்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து பிரதானமாக முன் வைக்கிறாங்க. ஏற்கனவே இருந்த எம்பியாக இருந்தாங்க இல்லையா, அவங்க சரியாக பண்ணலன்னாலும் ஓட்டு வங்கி பிரதானமாக இருக்கிறனால இன்னுமே திமுகவுக்கு ப்ளஸ்ஸாக நினச்சிட்டு இருக்காங்க. பட் பார்க்கலாம், பொறுத்திருந்து என்ன மாதிரியான ரிசல்ட் வரப்போகுது அப்படின்றத பார்த்துடலாம். அதை தாண்டி என்ன விஷயம் அப்படின்னா, கச்சத்தீவோட பிரச்சனை மிகப்பெரிய அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு நாளாக அதான் பேசிகிட்டு இருக்காங்க. திமுக தாரை வார்த்து கொடுத்து விட்டது, கருணாநிதி அவர்கள் தெரிந்தே வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்றாங்க. இப்போ கச்சத்தீவு மீட்கிறது மீட்காது செகண்டரி கேஸு. பிஜேபி தரப்பில் என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் ஏன் தாரை வார்த்து கொடுத்தீங்க, ஏன் நீங்கள் வந்து நம்மளுடைய பகுதியை நிலப்பகுதியை கச்சத்தீவை ஏன் நீங்கள் அவங்களுக்கு கொடுத்தீங்க, அதனால தான் இன்றைக்கி மீனவர்கள் சுடப்படுறதுலேருந்து எல்லாமே அதுக்கான காரணம் தான். கச்சத்தீவு நம்ம வசமாக இருந்தது அப்படின்னா அதை சுற்றி இருக்கக்கூடிய நூறு கிலோமீட்டர் சுத்தமாக நம்ம வசமாக இருந்திருக்கும். அப்போ நம்ம மீனவர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்கல்ல. இதெல்லாமே தெரிந்து நீங்களும் காங்கிரஸும் வந்து துரோகம் இழைத்து விட்டீர்கள் அப்படின்றாங்க. திமுக தரப்பிலிருந்து சொல்லப்படுகிற குற்றச்சாட்டு என்னென்னா, நீங்கள் இடையில பத்து வருஷம் இருந்தீங்க இல்லையா, நீங்கள் மீட்க வேண்டியதானேன்றாங்க. ஐயா, நீங்கள் தாரை வார்த்து கொடுத்துட்டீங்க, முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் மீட்க முடியும்னா அது அவங்களோட லேண்டாக மாறிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஆர்டிஐ கேள்வி கேட்டதில் இதே ஜெய்சங்கர், வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, கச்சத்தீவு என்பது இலங்கையோட பகுதி அப்படின்னு பதிவிட்டிருக்கிறாரு. ஸோ இதன் மூலியமாக தெரியுது அவரும் இத்தனை நாள் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு கேள்விகளை கேட்குறாங்க. ஒருபடி மேலே போயிட்டு காங்கிரஸ் என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு வெளியுறவு அமைச்சர்கள், ஒரு ரகசிய கூட்டங்கள், ரகசிய கோப்புகள் எல்லாமே வந்து அரசோட சீக்கிரசி, அது அதை வந்து எந்த சூழ்நிலையும் வெளியிடக்கூடாது. ஆனால் நீங்கள் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்துக்கிட்டு அப்போ பேசின அந்த தேர்தலினுடைய கொள்கைக்காக அந்த சீக்கிரசி நீங்கள் எடுத்து வெளியேறீங்கன்னா நீங்கள் நீங்கள் உடனடியாக உங்களை டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படின்னு செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு, காங்கிரசினுடைய தலைவர் அவர்கள். ஸோ கச்சத்தீவு விவகாரம் மிகப்பெரிய அளவுக்கு வெடித்திருக்கிறது. போதாத குறைக்கு இலங்கையோட வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன சொல்லிட்டாருன்னா, ஏங்க இது வரைக்கும் கச்சத்தீவு எங்ககிட்ட யாருமே கேட்கவே இல்லையே, இது வரைக்கும் எதுவுமே இது வரைக்கும் இந்தியா எங்கே கே கேட்கவே இல்லை, அதையும் மீறி கேட்டாங்கன்னா நாங்கள் கொடுக்கலாம் முடியாது, அது ஏன்னா எங்களோட நிலப்பகுதி அப்படின்னு சொல்ல வராங்க. சரி, இந்த இரண்டு தரப்பு வாதங்களையும் நம்ம ஃபைனலாக சொல்ல வரோம் அப்படின்னா, திமுக தரப்புலேருந்து நீங்கள் லேண்டே கொடுத்துட்டீங்க, தாரை பார்த்து முடிச்சிட்டீங்க, அதை இதுக்கப்புறம் நம்ம மீட்கணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான் இருக்குது. கஷ்டம் மீன்ஸ் நாங்கள் இதுக்கப்புறம் தான் மீட்க ட்ரை பண்ணுன்றாங்க. திமுக தரப்பில் பத்து வருஷமாக என்ன பண்ணீங்க அப்படின்றாங்க. இவங்க பிஜேபி தரப்பில் நீங்கள் அறுபத்தஞ்சு வருஷமாக நீங்கள் இருந்தீங்களே, இப்போ மீட்டிருக்க வேண்டியதானே, எழுபத்தி நாலுனா அதுக்கப்புறம் நீங்கள் மீட்டிருக்க வேண்டியதானே, உங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் எதையுமே சொல்கிறீங்களே, நீங்கள் பண்ணியிருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது ரெண்டையும் பார்க்கும்போது உங்களுக்கு எதாவது புரிஞ்சுதா, என்ன புரிஞ்சுது அப்படின்றது எனக்கு கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். என்ன சொல்ல வராங்க அப்படின்றதையும் நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை தாண்டி திமுக தரப்பில் சொல்லப்படுகிற குற்றச்சாட்டு என்னென்னா, அருணாச்சல் பிரதேஷ் பகுதியில் அவங்க எல்லை பகுதியில் நேமே மாற்றிட்டாங்க, பேரே மாற்றி வரைபடத்தில் வெளியிட்டுட்டாங்க அப்படின்னு சொல்கிறது நம்ம வந்து மூணு மாதத்துக்கு முன்னாடியே நம்ம ரவிக்குமார் ஆர்கே சேனலில் இதை பற்றி பேசினேன். என்னென்னா ஒன்றுமே இல்லைங்க, சீனாவை தூக்கி இந்தியா நம்ம கூட தான் பேர் மாற்றி வரலாம். அந்த பேரை மாற்றி வெளியிடுறதுலாம் ஒரு மேட்ரே இல்லைங்க. பாருங்கள், நம்ம கூட பாருங்கள், ஒட்டு கனடா கீழே இருக்கக்கூடிய அமெரிக்காவே பாகிஸ்தான் கூட வெளியிடலாம். அப்போ பாகிஸ்தான் ஒன்று உரிமை கொண்டாடிடுவாங்களா, இல்லை பாகிஸ்தானுக்கு தான் சேர்ந்துடுமா? அப்படி பேரை மாற்றி வெளியிடுறதுனால பெரிய தாக்கம் இருக்காது. ஆனால் டிஸ்பியூட்டட் பகுதியில் நிறைய வீடுகள் கட்டியிருக்காங்க, ஆயிரத்தி இரநூறு மைல் கிலோமீட்டருக்கு மேலே ஆக்கிரமிப்பு செஞ்சுருக்காங்க அப்படின்ற அந்த பதிலுக்கு மத்திய அரசு பதிலளிக்க வேண்டும். அதை தவிர இந்த பேர் மாற்றுறதெல்லாம் பேர் மாற்றிட்டு இருக்காங்க, உள்ள நுழைஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு. பேர் மாற்றுறதுல எனக்கு பெரிய அட வரைபடத்தில் யாருனாலும் நம்ம இங்கே உட்காந்து நம்ம கூட பேர் மாற்றி வெளியிடலாங்க, அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. சீனான்ற ஒரு நாடே இல்லை, அது வந்து ஒட்டு மொத்தமாக தமிழ்நாடோடு இணைஞ்சது, அது இந்தியா கூட இல்லை, இந்த பக்கம் கீழே தமிழ்நாடோட இணைஞ்சிருச்சுன்னு கூட நம்ம உட்காந்து மேப்பில் மாற்றுறது ஒரு பே ஒரு மேட்ராங்க சொல்லு. அதுதான் வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் என்ன சொன்னார்னா, ஐயா உங்கள் வீட்டு பேரை நான் மாற்றி வச்சுக்கிட்டேன்னா உடனே அது அந்த வீடு என்னதாயிடுமா, பேர் மாற்றுறதுலாம் விட்டுருங்கன்னு இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் திமுக தரப்பில் என்ன ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, அருணாச்சல் பிரதேஷ் பகுதியில் குறிப்பிட்ட எல்லை பகுதிக்குள்ளார அவங்க வீடுகள்லாம் கட்டியிருக்காங்களே, நீங்கள் பத்து வருஷத்தில் என்ன விதமான நடவடிக்கைகள் எடுத்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. எந்த விதமான நடவடிக்கைகள் எந்த அரசாங்கம் நாளை சப்போஸ் அரசாங்கம் மாதிரி யார் எடுத்தாலும் என்ன அப்படியே கத்தியை தூக்கி சண்டைக்கு போயிட்டு இல்லை கன்று தூக்கி சண்டைக்கு போட்டால் மீட்க முடியும்.
ஐநாவில் போய் முறையிட்டு இதெல்லாம் வந்து இப்போதைக்கு ஆகிற காரியம் இருக்காது. எப்போ தெரியுமா ஆகும்? நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் கழிச்சு ஆக வேண்டிய காரியம் இது. நீ என்ன தேர்தல் அறிக்கையில் யார் என்ன கொடுத்தாலும் சரி, இன்க்ளூடிங் கச்சத்தீவு விஷயத்தை கூட எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு நம்ம கொடுத்துட்டோம், அதை லேண்டு கொடுத்தாச்சு. இங்கேருந்து திமுக தரப்புலேருந்து கொடுத்ததுக்கப்புறம் அதை மீட்க முடியுமா, இல்லை அவங்க தரப்புலேருந்து என்ன சொல்லுவாங்கன்றலாம் நிறைய விஷயங்கள் பார்க்கணும். பட் இது நம்ம தேர்தல் அறிக்கையாகவே பார்க்கலாம். இன்னும் அருணாச்சல் பிரதேசத்தில் ஒரு மத்திய அரசு சார்பாக ஒரு வெள்ளை அறிக்கை ஒன்று இது வரைக்கும் எவ்வளோ பகுதி நம்மளோட டிஸ்பியூட்டட் லேண்ட் எவ்வளோ, அவங்க வந்து நம்மளோட டெரிட்டரிக்குள்ளார எவ்வளோ உள்ளே வந்திருக்காங்க, அது மீட்க முடியுமா இல்லை முடியாததுக்கான காரணங்கள் என்னன்றது இப்போ ஜெய்சங்கர் அவர்கள் வந்து கச்சத்தீவு பிரச்சனைக்கு வந்து இவ்வளோ நீட்டாக பேசினார் இல்லையா, அந்த மாதிரியான அந்த விளக்கங்களும் கொடுத்தால் இன்னும் சால சிறந்ததாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக என்ன கச்சத்தீவு பிரச்சனை எடுத்ததுக்கப்புறம் எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனையை இப்போ எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ எல்லாத்துக்கும் எல்லாரும் பதிலளிக்க வேண்டிய காலகட்டம் மக்களுக்கு தெளிவாக தெரிய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இது தமிழ்நாட்டோட பெரிய நியூஸ். இதில் அடிஷ்னலாக பார்க்கணும் அப்படின்னா சீமான் அவர்கள் வந்து பேசின பேச்சு தான் பெரிய இதாக இருந்தது. அவர் என்ன சொன்னார்னா, தம்பி அண்ணாமலை என்னுடைய ஸ்லீப்பர் செல்லு தான், நான் சொல்லி தான் பிஜேபியில் சேர்ந்துருக்கிறாரு அப்படின்ற ஒரு குண்டை போட்டு வச்சிருக்கிறாரு. ஏன்னா அவர் மட்டும் இல்லை, எல்லா கட்சியிலையுமே எனக்காக வந்து ஸ்லீப்பர் செல்லாம் இருக்காங்க, நம்ம என்றைக்கு சொல்கிறோமோ அன்றைக்கி வந்து பயப்பிள்ளைங்க சேர்ந்துருவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல வராரு. என்னப்பா ஸ்லீப்பர் செல்லுகளுக்கு வந்து சோதனை அப்படின்னு நினச்சிக்கலாம் நம்ம. அதை தாண்டி தேசிய அரசியல் பக்கம் நம்ம போகணும் அப்படின்னா அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வந்து கைது பண்ணியிருக்காங்க. பதினஞ்சு நாள் நீதிமன்ற காவல் கொடுத்துருக்காங்க. பதினஞ்சு நாள் நீதிமன்ற காவலில் கொடுப்பதற்கான மிக முக்கிய காரணம் என்னென்னா விஜய் நாயர் விஜய் நாயருக்கு தான் பெரிய அளவுக்கு ஒரு ஆதாயம் பெற்றிருக்கிறாரு. அவருக்கு பர்டிகுலராக இவங்க இவங்களோட கட்சி ஆஃபீஸே ஒதுக்கியிருக்காங்க, அதில் மீட்டிங்கெல்லாம் நடத்தியிருக்காங்க, அதான் லிகர் ஸ்கேமுக்கு சம்மந்தப்பட்ட மீட்டிங் எல்லாமே நடத்தியிருக்காங்க. ஆதாயம் நேரடியாக ஒரு இடம் பெற்றிருக்கிறாங்கன்றக்கான ப்ரூஃப் எல்லாமே எங்ககிட்ட வீடியோ பதிவுகளோடு இருக்குது அப்படின்றது மாதிரி வந்து இடி தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. மெயினாக அவர் கொண்டு போய் சிறையில் அடைப்பிருக்க காரணம் என்னென்னா அவரோட செல்ஃபோன் இருக்கு இல்லையா, அவரோட செல்ஃபோனு லேப்டாப் எதுவுமே ஒரு பாஸ்வேர்டு சொல்ல மாட்டேங்கிறாராம். எந்த கேள்வி கேட்டாலுமே மௌனம் மட்டுமே அமைதியாக இருக்கிறாராம். அதனால் எங்களுக்கு விசாரணையை அவர் ஒத்துழைக்கலை, வேறு வழி இல்லை, நீங்கள் சிறை அமைச்சு தான் ஆகணும், மெதுவாக தான் அவர்கிட்ட விசாரணை வாங்கணும்னா அடிப்படையில் அனுப்புகிறாங்க. எந்த கேள்விக்கும் பதில் இல்லை, ஒரு செல்ஃபோனுக்கு பாஸ்வேர்டு கொடுக்கல, மீதி எதுவுமே இல்லை, அதனால தான் அவர் மெயினாக சிறைக்கு போகிறாரு அப்படின்ற இன்னொரு ஆங்கிளில் பார்க்கலாம். ஆனால் போகும்போது இன்னொரு குண்டு போட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்ல வராங்க. என்ன குண்டு அப்படின்னா, அதிஷி வந்து அடுத்தது வருவாங்க, முதல்வராக வருவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் சொன்னாங்க, அவங்க ரெண்டு பேரும் இதற்கு தொடர்பு இருக்கிறது அப்படின்ற மாதிரி லைட்டாக சொல்லிட்டாங்க. மேபி அவர்களும் கைதாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ற மாதிரி இன்னொரு ஆங்கிள் பார்க்குறாங்க. அவங்க மனைவியை கொண்டு வந்து உட்காரச்சிடலாமா அப்படின்ற ஆங்கிள்லையும் பார்க்குறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இனிமேல் டெல்லியோட அரசியல் நிலவரம் என்பது கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது. இந்தியா கூட்டணிகள் அப்படின்னு வரும்போது பினராயி விஜயன் அவர்கள் வந்து ராகுல் காந்தி அவர்களை பற்றி கேட்குறாங்க, நீங்கள் யாரை எதிர்த்து பேசணும்? நீங்கள் பிஜேபியை தானே எதிர்த்து பேசணும், இங்கே வந்து நீங்கள் எங்களை எதிர்த்து நிற்கிறீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் பிஜேபியோட பி டீமே நீங்கள் தானா அப்படின்ற மாதிரி வந்து கேட்க வராரு. என்னென்னா சிஏஏ சட்டத்துக்கு நீங்கள் பாத யாத்திரைலாம் போனீங்க, அதை பற்றி எதுவுமே பேசாமல் மற்ற விஷயங்களை மட்டுமே பேசியிருக்கீங்க, அப்போ நீங்கள் மறைமுகமாக கூட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னு பேசுகிறாங்க. பாருப்பா, இந்தியா கூட்டணிக்கு வந்த சோதனையை பார்த்தியா? தமிழ்நாட்டில் வந்தால் எதிர்பார்க்குறாங்க, ஒற்றுமையாகிறாங்க, அப்படியே அங்கே போனால் எதிர்ப்பு அவர். அதுதான் பினராயி விஜயன் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, காங்கிரஸ் ஏன் எங்களுடைய வேட்பாளர்லாம் எதிர்த்து நீங்கள் நிறுத்துறீங்க, நம்ம வெளியில் கூட்டணி தானே, அந்த கூட்டணி தர்மத்தை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலையே, நீங்கள் வந்து இங்கேயே வந்து எங்களை எதிர்த்து பேசுகிறீங்களே அப்படின்ற ஒரு கேள்வி வந்து பிரதானமாக முன் வச்சிருக்காரு இன்று. இன்று காங்கிரஸ், அதாவது ராகுல் காந்தி அவர்கள் இப்போ கேரளாவில் போட்டிடுறார் இல்லையா, அதுக்கு பிரச்சாரத்துக்காக வந்திருந்தார். அந்த பிரச்சாரத்துக்காக வரும்போது வேறு வழியே இல்லையே, கம்யூனிஸ்ட்டை வந்து விமர்சனம் பண்ணால் தானே அங்கே இப்போ ஓட்டுக்கு. அங்கேயும் வந்து பிஜேபியை மட்டுமே விமர்சனம் பண்ணோம் அப்படின்னா இப்போ ஏன்னா கேரளாவில் கம்யூனிஸ்ட் ஒரு பக்கம், காங்கிரஸ் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து பிஜேபி நிற்கிறாங்க. அப்போ யார் அவங்க விமர்சனம் பண்ண முடியும்? அதானே விமர்சனம் பண்ண முடியும், வேறு வழி இல்லைல்ல. இப்போ வெஸ்ட் பெங்கால் எப்படி அங்கே வந்து காங்கிரஸ் எதிர்த்து விமர்சனம் பண்ணி தான் ஆகணும், வெளியில் வரும்போது அவங்கள பற்றி புகழ்ந்து பேசி தான் ஆகணும், வேறு வழியில். அதே ஆங்கிள்லையா அதையும் பார்த்துடலாம் நம்ம. தாண்டி ராகுல் காந்தி அவர்கள் மீது தேர்தல் ஆணையத்தில் புகார் அளிச்சிருக்காங்க. மேட்ச் ஃபிக்ஸிங் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஓட்டிங் மிஷின் வந்து ஃப்ராட் பண்ணுறாங்கன்ற ஒரு சில வார்த்தைகள் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ தேர்தல் ஆணையத்தின் மீது அவநம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது, அவரோட பேச்சை வந்து நீங்கள் தடை விதிக்கணும், இது மாதிரி அவநம்பிக்கை ஏற்படுத்துகின்ற பேச்சை வந்து பேசக்கூடாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. I think என்னுடைய ஆங்கிள் படி தொடர்ந்து இவர் இது பேசிகிட்டு இருந்தாருன்னா மேட்ச் ஃபிக்ஸிங் நடத்துகிறாங்க, தேர்தல் ஓட்டு பெட்டி மூலிமா தான் ஜெயிக்கிறாங்க, நூற்றி ஐம்பதுக்கு மேலே ஜெயிக்க மாட்டாங்கன்ற தொடர்ந்து சொல்லிகிட்டே இருந்தாங்கன்னா மேபி தேர்தல் ஆணையம் அவருக்கு ஒரு அஞ்சாறு நாள் வந்து பேசுவதற்கு தடை விதிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தென்படுகிறது. ஏன்னா நம்பிக்கை இருக்குது இல்லைன்றது வேறு. ஏன்னா எனக்கு உச்சநீதிமன்றம் வந்து இந்த விவிபேட், அதான் நம்ம யார் எந்த சின்னத்துக்கு வாக்களித்தோம் அப்படின்றது வரும். இப்போ நம்ம போய் பட்டன் அழுத்துறோம் இல்லையா, அதுக்கான ஒப்புகை சீட்டு வரும். இதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா ரேண்டமாக எடுத்து செக் பண்ணாங்க. ஒரு தொகுதியில் இருக்குன்னா ஒரு தொகுதியில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மூணு வில்லேஜ் எடுத்து அந்த ஓட்டு இந்த ஓட்டும் மேட்ச் ஆகுதான்னு செக் பண்ணுவாங்க. இப்போ என்ன கேட்குறாங்கன்னா அதை விட ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் சேர்ந்து வரும் தானே, எவ்வளவோ செலவு பண்ணுறீங்க, இதையும் கொஞ்சம் சேர்த்து விவிபேட்டையும் கொஞ்சம் சேர்த்து கவுண்ட் பண்ணிவிடுங்களேன் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க உச்சநீதிமன்றம். வரக்கூடிய ஏப்ரல் பதினாலுக்குள்ளார இல்லை ஏப்ரல் பத்தொம்போதுக்குள்ளார எங்களுக்கு பதிலளிக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சுருக்கிறது உச்சநீதிமன்றம். ஆனால் அதை குறி வச்சு அவ்வளோதான் இந்த விவிபேடை எண்ணணும் அப்படின்னும் போது பிஜேபிக்கு வச்சது ஆப்புன்ற அளவுக்கெல்லாம் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ எல்லாருமே என்ன வேணாலும் சொல்லலாம். நான் எப்பயுமே மற்ற எல்லா விமர்சனங்களையும் விட்டுருங்க, மற்ற எல்லா விமர்சனங்களையும் விட்டுருங்க. ஆனால் இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங்கை கொண்டு வந்ததே காங்கிரஸ் தாங்க. அவங்க தான் இதை கொண்டு வந்ததே அவங்க தான். ஆனால் திடீர்னு எதனால் திமுக கூட எனக்கு தெரிஞ்சு இந்த அளவுக்கு எதுக்கு இல்லை. ஆனால் காங்கிரஸ், குறிப்பாக ராகுல் காந்தி அவர்கள் ரொம்ப எல்லா தொகுதியிலையும் இது ரொம்ப தீவிர பிரச்சாரத்தை முன்னெடுத்துட்டு இருக்கிறாரு. பார்க்கலாம். சரி, விவிபேட் வந்து கவுண்ட் பண்ணணுன்ற உத்தரவை உச்சநீதிமன்றம் தேர்தல் ஆணையம் ஏற்றுக்குதா இல்லையா அப்படின்றதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்கிறது. ஸோ இன்றைய அரசியல் நிலைமை என்பது சூடாக தான் இருக்கிறது. அதை விட வேட்பாளர்கள் சூடாகி வெந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அடிக்கிற வெயிலில் எல்லாம் கரைஞ்சி போய் கட கட கடன்னு ஆடி போயிருக்கிறாங்க. அந்த அளவுக்கான வெயிலோட தாக்கம் மிகப்பெரிய அளவுக்கு இருக்கிறது. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமார் அரசியல் உண்மைகள். நன்றி, வணக்கம்.